நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு ஹதீஸிலே, லவ் கானத் துன்யா தஅதிலு இன்தல்லாஹி ஜனாஹ பஊதத்தின் மா சகா காஃபிரன் மின்ஹா ஷுர்பத மா. அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த உலக வாழ்க்கையின் மதிப்பு ஒரு கொசுவின் ரெக்கைக்கு சமமாக இருந்திருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையில் ஒரு காஃபிருக்கு ஒரு முடக்கு தண்ணீர் கூட கொடுத்திருக்க மாட்டான். காஃபிர்களுக்கு இறை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையின் ஒரு சுகமாகிய ஒரு முடக்கு தண்ணீர் அதை கூட அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டான். இந்த உலக வாழ்க்கையின் மதிப்பு அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒரு கொசுவின் ரெக்கைக்கு ஈடாக இருந்திருந்தால். ஆனால் அப்படியே இருக்கிறார்கள் காஃபிர்கள்? இல்லையே. பணக்கார மனிதர்கள் என்று பட்டியலை பார்த்தால் காஃபிர்கள் தான் ஆரம்பத்தில் வருவார்கள், அடுத்துதான் முஸ்லிம்கள் வருவார்கள் உலக பணக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணக்கில்லாத செல்வத்தை சுகத்தை இந்த காஃபிர்களுக்கு வழங்கி இருக்கிறான். என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு கொசுவின் ரெக்கைக்கு ஈடாக கூட மதிப்பில்லை. ஏன் அப்படி இருக்க இந்த உலக வாழ்க்கையின் சுகம் ஹலாலான வழி நமக்கு கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். தன்னுடைய வணக்க வழிபாடுகளை கொண்டு, நன்மைகளை கொண்டு, தீமைகளை தவிர்ப்பதை கொண்டு. கிடைக்கவில்லை என்று சொன்னால் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வருத்தப்படும் அளவிற்கு இந்த உலக வாழ்க்கையின் ஆசாபாசங்களுக்கு, உலக வாழ்க்கையின் சுகத்துக்கு மதிப்பில்லை.